அனைவருக்கும் வணக்கம். தமிழ்நாடு விளையாட்டு மேம்பாட்டு ஆணையத்திலிருந்து பார்த்தீங்கன்னா, பயிற்றுனர் பணியிடத்துக்கு வந்து கால்பர் பண்ணியிருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு முப்பது பணியிடங்கள் வந்து இருக்குது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா, ஐ ஐந்து ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலேருந்து இருபத்தஞ்சு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி வரை இருபத்தி ஆறு வரை நீங்கள் வந்து ஆன்லைன்லேருந்து அப்ளை பண்ணிக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த கோச் வந்து முப்பது பணியிடம் இருக்குது. பேசிக் சேலரி வந்து முப்பத்தஞ்சாயிரத்தி அறநூறுவா வந்து கொடுக்குறாங்க. ஏதாவது ஒரு டிகிரி முடிச்சிருக்கணும். ஏதாவது ஒரு டிகிரியை முடிச்சிருக்கணும். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா P G diploma in sports coaching diploma கோர்ஸில் ஸ்போர்ட்ஸ் வந்து முடிச்சிருக்கணும். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு யூனிவர்சிட்டி லெவலாவது, இன்டர் யூனிவர்சிட்டி லெவலாவது, நேஷனல் லெவலில் நீங்கள் வந்து கலந்து வின் பண்ணிக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. வயசு வந்து இருபத்தோரு வயசுலேருந்து பார்த்தீங்கன்னா ஐம்பது வயது வயது வரை வந்து உங்களுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. இந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் இது எல்லாமே நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கங்க. இது எந்த மாதிரி பேட்டர்ன் அப்படிங்கிறது எல்லாமே இதில் இருக்குது. எந்தெந்த விளையாட்டுன்னு இதுவும் பார்த்துக்குங்க நீங்கள். Badminton, basketball, boxing, cycling, football, hockey, judo, kabaddi, சரிங்களா, அது swimming, table tennis, tennis, volleyball, இந்த மாதிரி கிட்டத்தட்ட ஒரு முப்பத்தி நாலு கோச்சுக்கு வந்து வருஷம் வட்டி கொடுத்துருக்காங்க. சரிங்களா? அதுக்கான எக்ஸாம் பேட்டர்னு, எந்த மாதிரி செலெக்ஷன் நடக்கும் அப்படிங்கிறது எல்லாமே நீங்கள் இந்த நோட்டிஃபிகேஷன் லிங்க்கு கீழே கொடுத்துருக்கோம். அதை பார்த்து நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கோங்க. ஆன்லைனில் அப்ளை பண்ணிருங்க. கீழே ஆன்லைனில் அப்ளிகேஷனும் லிங்க்கும் கொடுத்துருக்குறோம். சரிங்களா? வேறு ஏதாவது டவுட் இருந்ததுன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் கொடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது ஸ்போர்ட்ஸில் அதிகமாக நல்லா வின் பண்ணி இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு இந்த சேனலை, இந்த நியூஸை தயவுசெய்து ஒரு வாட்டி ஷேர் பண்ணிருங்க. சரிங்களா? அவங்களோட ப்ரூஃப் எல்லாம் வச்சு க கவனமாக வந்து அப்ளிகேஷனை கொடுங்க. சரிங்களா? இதே மாதிரி உங்களுக்கு தேவையான வேலை வாய்ப்பை வந்து நம்ம சேனலை வந்து டெய் தினமும் வந்து அப்லோட் பண்ணுறோம். தொடர்ந்து சேனலுக்கு வந்து சப்போர்ட் கொடுங்க. நன்றி, வணக்கம்.